வணக்கம் மக்களை, தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த பொக்கிஷ நடிகரில் ஒருவராக நடிகர் நாசரை தாராளமாக சொல்லலாம். ஹீரோ, வில்லன், குணச்சித்திரம், காமெடி என எந்த மாதிரியான கேரக்டர் கொடுத்தாலும் அவர் அந்த கேரக்டராகவே மாறி சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்த முடியும். நடிகர் கமலஹாசனை அசந்து போன சமகால நடிகர் ஒருவர் என்றால் அது நடிகர் நாசர் மட்டும்தான். அதனால்தான் கமல்ஹாசன் தனது பெரும்பாலான படங்களில் நடிகர் நாசரை நடிக்க வைத்திருப்பார். குறிப்பாக தேவர் மகன் படத்தில் மாயன் கேரக்டரில் நாசரை தவிர வேறு யார் நடித்திருந்தாலும் அந்த அளவுக்கு படம் மூர்க்கத்தனமாக இருந்திருக்காது. மகளிர் மட்டும் படத்திலும் மூன்று பெண்களை கலாய்க்கும் ஒரே பிளே பாய் கேரக்டரிலும் நாசரை கமல் நடிக்க வைத்திருப்பார். நாசர் நாயனாக நடித்த முகம், தேவதை, ஹரிதாரம், மாயன் போன்ற பல படங்களில் அவரது தனிப்பட்ட நடிப்பை மிக அற்புதமாக ரசிக்க முடியும். அதே நேரத்தில் ஜீன்ஸ் படத்தில் நாச்சியப்பன், பேச்சியப்பன் என்ற இரண்டு ரோல்களில் ஒருவர் வீம்புக்காரராகவும் ஒருவரை மனைவிக்கு பயப்படும் கோழையாகவும் நாசரை நடிக்க வைத்து சங்கர் அசத்தியிருப்பார். நாசர் நடித்த பல படங்களில் மெட்டி ஒலி, நாதஸ்வரம் சீரியல் இயக்குனர் திருமுருகன் இயக்கிய எம்டன் மகன் எம்மகன் என்ற டைட்டிலில் வெளியானது. நாசர் சரண்யா பொன்வண்ணன் மகனாக பரத் நடித்திருந்தார். இவரது முறைப்பெண்ணாக கோபிகா, மாமாவாக vadivel ஆகியோர் நடித்திருந்தனர். இந்த படத்தில் மளிகை ஸ்டோர் நடத்தும் நாசர் குடும்பத்தை பயங்கரமாக மிரட்டுவார். மனைவி, மகன் அவரை பார்த்தாலே நடுங்கும் அளவுக்கு முரட்டு சுபாவத்தில் நடித்திருப்பார். ஒரு காட்சியில் மகன் பரத்தை கோழிக்கறி சாப்பிட சொல்லி அடித்து உதைப்பார். 500 ரூபாய் பணத்தை காணவில்லை என பரத்தை அடிப்பார். எப்போதுமே மகன் மீது ஒருவித காழ்ப்புணர்ச்சி கோபத்துடன் நாசர் நடித்திருப்பார். இந்த கேரக்டர் குறித்து ஒரு நேர்காணலில் நடிகர் நாசர் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். நடிகர் நாசர் கூறுகையில், இதுவரை 40 ஆண்டுகளில் 700 படங்களில் நடித்திருக்கிறேன். என் படங்களை பார்த்த பலரும் அந்த கேரக்டரில் நன்றாக நடித்திருக்கிறீர்கள் என பாராட்டுவார்கள். ஆனால் எம்மகன் படத்தை பார்த்த பிறகு யாரும் என்னை பாராட்டவில்லை. அதற்கு பதிலாக 100இல் 95 பேர் எங்க அப்பாவை பார்த்த மாதிரியே இருந்தது என வேறு மாதிரியாக கூறி பாராட்டினர். சிலர் என்னிடம் அழுதும் விட்டனர். ஆனால் இந்த பாராட்டு புகழ் எல்லாம் இயக்குனர் திருமுருகனுக்குத்தான். அவர்தான் இந்த கேரக்டரை அவ்வளவு அழகாக அழுத்தமாக என் மூலம் கொண்டு வந்தார் என்று நாசர் கூறியிருந்தார்.